இங்கே எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட் டைமாக சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. ஷிப்பிங் ஃபிஃப்டி தமிழ்நாடு, அது ஸ்டேட்டுக்கு எயிட்டி. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டும் அட்ரஸும் அமிச்சிங்கன்னா தான் ஆர்டர் புக் ஆகும். இதுதான் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர். பேமெண்ட் நம்பர் இது கிடையாது, வேறு நம்பர் கேட்டு வாங்கிக்கோங்க. ஸோ இந்த பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோவில் நம்ம இந்த பெண்டன் செயின்ஸ் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாமே உருவம் இருக்கிற கலெக்ஷன். ஸோ நீங்கள் கிறிஸ்டின்ஸ் முஸ்லீம்ஸாக இருந்தால் வீடியோ ஸ்டார்டிங்லேயே ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஏன்னா இது இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே வந்து உருவம் இருக்கிற கலெக்ஷன் தான். பெண்டன் செயின் ஃபஸ்ட்டு நான் அஞ்சு மாடலில் இருக்குது உங்களுக்கு. சி சிக்ஸ் மாடல்ஸில் இருக்குது. ஒன் பை ஒன் காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி லென்த் வந்து எவ்வளோ வரும்னு காமிக்கிறேன். ஸோ ஒரு ஃபஸ்ட்டாக இந்த மாடல் பார்த்தோன்னா இதோட லென்த் வந்து உங்களுக்கு இந்த அளவுக்கு வருது. ஒருவேளை உங்களுக்கு இன்னும் லென்த்தியாக வேணும் அப்படின்னா பேக் செயின் யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு இந்த அளவுக்கு வரும்னு வைங்களேன். ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு கோல்டு மாதிரியே தான் இருக்குது பாருங்களேன். கோல்டு மாதிரி தான் இருக்கும். ஆன்டிக் கோல்டு மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம பெண்டனோட க்ளோஸ்அப் வியூ பார்த்துடலாம். பாருங்களேன், ரொம்ப அழகாக இந்த லக்ஷ்மி அண்ட் லோட்டஸ் எவ்வளோ தூரம் எம்போஸ் ஆகியிருக்குன்னு பாருங்களேன். த்ரீ டி டிசைனில் ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. செயின் பேக்கில் வந்து இந்த மாதிரி ஹூக் இருக்குது. ஒரு வேளை செயின் எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டுச்சுன்னா பேக் செயின் ஒன்று வாங்கி வாங்கி வச்சுக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா போடலாம், அவ்வளோதான். ஸோ சூப்பராக இருக்குது. இதுக்கு மேட்சிங்காக வந்து பார்த்திங்கன்னா அழகான ஒரு ஜிமிக்கியும் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸும் வந்து இந்த ப்ரைஸுக்கு கண்டிப்பாக கிடைக்காதுங்க. சூப்பரான ஒரு ப்ரைஸில் அண்ட் சூப்பரான ஒரு பெண்டன் செயின் பாருங்களேன். இதோட ப்ரைஸ் என்ன தெரியுமா? ஜஸ்ட்டு வந்து த்ரீ ஃபார்ட்டி மட்டும்தான். அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் த்ரீ ஃபார்ட்டி மட்டும்தான். ஓகேவா? ஸோ வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு டக்குன்னு வாட்ஸ்அப் நம்பருக்கு போயிருங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு போய் உங்கள் ஆர்டர்ஸை வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு மாடல், இது ரொம்ப அழகான ஒரு மாடல், ரொம்ப சூப்பராக இருக்குது. பெண்டன் வந்து இதில் வந்து ரிமூவபிள் டைப், அது இதோட ப்ளஸ். ஸோ ஒருவேளை உங்களுக்கு இந்த பெண்டன் தே வேறு ஏதாவது கோல்டு செயின் கூட போடணுன்னா போட்டுக்கலாமுங்க. இதெல்லாம் மறுபடியும் ரீஸ்டாக் ஆகிறது கஷ்டம். வேணும்னா சீக்கிரமாக புக்கிங் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு மாதம் முன்னாடி ஒரே ஒரு ரெண்டு பீஸ் ஏதோ எடுத்துகிட்டு வந்தேன். அப்போவே நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதனால் இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வேணும் அப்படின்னா சீக்கிரமாக புக்கிங் பண்ணிக்கோங்க. இதுக்கு அழகான இந்த மாதிரி டைப்பில் உங்களுக்கு இயரிங்ஸ் வந்துடும். இதோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸுமே வந்து உங்களுக்கு த்ரீ ஃபார்ட்டி மட்டும்தான். ஸோ வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. த்ரீ ஃபார்ட்டி ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ப்ளீஸ். ஓகேவா? இதோட லென்த் என்னன்னு பார்த்தலாமா? ஸோ இதுவுமே கிட்டத்தட்ட அதே லென்த்து தான் வரும். இருந்தாலும் உங்களுக்காக ஒரு வாட்டி போட்டு காமிக்கிறேன்.
பட் நல்லா இருக்குங்க. சிம்பிளாக சுடி சாரிக்கு கூட போட்டுக்கலாம், சுடிதாருக்கு கூட இதை போட்டுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ சூப்பரான இந்த பெண்டன் செயின் வேணும் அப்படின்னா நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸை வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஷிப் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட ஷார்ட்ஸ் வீடியோலாம் போய் பாருங்கள். வாட்ஸ்அப் நம்பர் இது தான். தேர்டு மாடல் இது ஞாபகம் இருக்குங்களா? ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டேன். நேற்று வரைக்குமே அக்கா எப்போ வரும் எப்போ வரும் வந்தால் என்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. ஸோ லாஸ்ட் டைம் என்கொயரி பண்ண எல்லாருக்குமே இந்த வாட்டி கிடச்சிரும். ஓகேங்களா? சீக்கிரமாக புக்கிங் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அப்படியே கோல்டு ஆன்டி கோல்டில் சூப்பராக இருக்குது. இது வந்து இயரிங்ஸு, இதுக்கு ஜிமிக்கியில் இந்த மாதிரி. ஸோ செயினுமே இந்த லெவலில் இருக்கும் உங்களுக்கு, இந்த அளவில் இருக்கும். லென்த் வந்து அதே லென்த்து தான் வரும். ஓகேங்களா? ஸோ நான் எல்லாத்தையும் போட்டு காமிக்கல, அதே லென்த்தாக வரும். இதோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் வந்து த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் மட்டும்தான். ஸோ வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. சீக்கிரமாக புக்கிங் பண்ணிக்கோங்க. இந்த வாட்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேவா? இந்த வாட்டி மிஸ் பண்ணிடாதீங்க, சீக்கிரமாக புக்கிங் பண்ணிக்கோங்க. மூணாவதாக நாலாவதாக நம்ம பார்க்குறது சிமிக்கி வச்சது. ஸோ இதுவும் இதுவும் ஒன்றா இல்லை. ஸோ இதே இதில் வந்து இன்னொரு மாடல் பார்த்தலாம். இதுவும் இதுவும் கொஞ்சம் டிஃபர் ஆகுது. இந்த பெண்டன் வந்து கொஞ்சம் சின்னது, இதில் பெருசு. மேலே டிஃப்ரென்ஸ் தெரியுது பார்த்தீங்களா? இந்த ஸ்டோன் இருக்குது. ஸோ இதை பார்த்துட்டு கையோடு அதை பார்த்தலாம். இதுவுமே வந்து உங்களுக்கு த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் தான். இது இயரிங்ஸ் வந்து இதே மாதிரி தான், லென்த்தும் அதே தான் வரும். த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. எந்த மாடல்னு கிளியராக பார்த்துட்டு புக்கிங் பண்ணிக்கோங்க. நான் டக்குன்னு பார்க்கும்போது ரெண்டும் ஒரே மாடல் தான் நினச்சேன். கொஞ்சம் க்ளோஸ்அப் பண்ணி பார்க்கும்போது தான் டிஃப்ரெண்ட் தெரியுது. இது வந்து பார்த்திங்கன்னா செயின் டைப்பே டிஃபர் ஆகுது. அண்ட் ஜிமிக்கி வச்ச ஒரு பெண்டன் வந்து இதில் ஃபிக்ஸடாகவே இருக்குது. ஸோ சூப்பராக இருக்குங்க, ரொம்ப அழகாக இருக்குது. லென்த் வந்து உங்களுக்கு அதே அளவுக்கு தான் வரும். ஓகேவா? லென்த் அந்த அளவுக்கு நான் போட்டு காமிச்சேன் அந்த அளவுக்கு டூ லேயர்ஸ் செயின், பெண்டன், அப்புறம் அதுக்கு மேட்சிங் ஜிமிக்கி.
வா, சூப்பராக இருக்குது ஜிமிக்கி. இது வந்து த்ரீ ஃபார்ட்டி. இந்த ஜிமிக்கி வர்றது எல்லாமே த்ரீ ஃபார்ட்டி வரும்னு நினைக்கிறேன். ஜிமிக்கி இல்லாமல் இருந்தது தான் உங்களுக்கு த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ்க்கு த்ரீ ஃபார்ட்டி. அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக்கிங் பண்ணிக்கோங்க. த்ரீ ஃபார்ட்டி. இதெல்லாம் நியூ மாடல்ஸ். சீக்கிரமாக புக்கிங் பண்ணிக்கோங்க வேணும் அப்படின்னா. அண்ட் இன்னொரு மாடல் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. வேணும் அப்படின்னா சீக்கிரமாக புக்கிங் பண்ணிக்கோங்க. ஜிமிக்கி அதே மாதிரி ஜிமிக்கி தான். இதுவுமே வந்து உங்களுக்கு த்ரீ ஃபார்ட்டி வரும். அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் அண்ட் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.